எனக்கு என்னன்னா, கம்ருதீனுடைய லைஃப்ல விமன்ன்றதோடைய அந்த இம்பாக்டே ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கும்னு தோணும். அவன் எல்லா பெண்களையும் ரொம்ப லெஃப்ட் ரைட் பேசுறான். ஆதிரையில ஆரம்பிச்சு அரோரால ஆரம்பிச்சு, சரி அவன் உள்ளுக்குள்ள பண்ற நான்சென்ஸ் அதெல்லாம் வேற. பேசுறதுன்றது ஒரு முறை இருக்குல்ல, இஷ்டத்துக்கு பேச முடியுமா ஒருத்தன்? இல்ல இஷ்டத்துக்கு பேசுனா என்ன வேணாலும் இஷ்டத்துக்கு பேசுனா எக்ஸ்போஸ் பண்ணிட்டீங்க, டிவி சேனல் மெரிட்டுக்கு எக்ஸ்போஸ் பண்ணிட்டீங்க, மக்களை வந்து பயங்கரமா அதுக்கான ஒரு கிளாரிட்டி கேட்டீங்க. அவன் இஷ்டத்துக்கு பேசுறான். அன்னைக்கு அந்த பொண்ணோடைய சட்டின்றான், இந்த பொண்ணு இதுன்றான் அப்படின்றான். Vijay Sethupathi Sir, நான்
சோறு திங்கிரியான்னு கேக்குறதெல்லாம் என்ன மாதிரி இதுன்னே புரியல.
எங்க ரிவ்யூ எல்லாம் நீங்க மதிக்கணும்ன்ற அவசியம் இல்ல. உங்க மரியாதையை காப்பாத்திக்கிற மதிப்பை வழக்கமா கேட்டு வாங்குவீங்களா? இதுல ஏதாவது கேளுங்க சார், தனியா கிடைச்சிரும் உங்களுக்கு மரியாதை. இவனை எதையாச்சும் கேளுங்கன்னா எப்படி கேட்கணும்னா, உங்க வீட்டு பொண்ணு அந்த வீட்டுக்குள்ள இருக்கான்னு நினைச்சு ஒரு மாதிரி ரோஸ்ட் பண்ணணும்னு கேட்க வேண்டாம், மனசார அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தணும்னு கேட்க வேணாம். உங்களுக்கு ஒரு சமூக அக்கறை இருக்குன்றத முதல்ல இருந்து பிரயாணித்து வந்த திரை வாழ்க்கையில கூட ஓரளவுக்கு உங்க கூட ரொம்ப அசோசியேட் ஆகலைனாலும் உங்களுடைய அசோசியேட்ஸ் எல்லாம் கூட அசோசியேட்டட் ஆன விதத்துல ஓரளவுக்கு இருக்கிற நம்பிக்கையில கேட்கிறேன், இவனை விட்டுறாதீங்க. போன வாரமாவது ரொம்ப கொதிச்சு ரொம்ப ஓவரான, இந்த வாரத்துல கூட நடுவுல கோவம் வந்து செருப்ப வரைக்கும் எடுத்துட்டேன். ஆனா நிஜமாவே சொல்றேன், இவனை ஷோவை விட்டு எடுக்கிறது அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்களா, இவனை ஷோவை விட்டு எடுத்து இன்னொரு கேரக்டருக்கு, என்னைய பொறுத்த வரைக்கும் நீங்க பண்ண மாட்டீங்க, பட் இந்த ஷோவை விட்டு எடுத்து இன்னொரு கேரக்டருக்கு பலம் காமிக்கணும்னு நினைக்கிறத விட இவங்க ரெண்டு பேரையும் ஷோவை விட்டு எடுத்தீங்கன்னா இந்த வாரம் டிஆர்பி பயங்கரமா இருக்கும். பாரு கமருதீன் ஷோ விட்டு போறது உங்களுக்கு டிஆர்பி இருக்கும். ஆனா டிஆர்பியை தாண்டி இந்த ஷோவே ரொம்ப நல்லா இல்ல, சொசைட்டியே ரொம்ப நல்லா இருக்கும். இவங்க ரெண்டு பேருடைய லைஃப் டைம் ரிக்ரெட் என்னன்னா, இந்த ஷோல இப்படி அசிங்கப்படுத்தி வெளியில அனுப்புறதை விட மிகப்பெரிய தண்டனை வேற எதுவுமே கிடையாது. இவங்க ரெண்டு பேருமே இந்த தண்டனைக்கு, ஏன்னா ஒரு வீட்டுல எந்த விதமான ரிக்ரெட்டும் ஒரு ஹியூமனிட்டியே இல்லாம விளையாடக்கூடிய ரெண்டு பிளேயர்ஸ், மனிதநேயம் மனித தன்மை ஒரு லெவல்ல கூட, அதாவது எல்லாத்தையும் சகிச்சுப்பாங்க, எல்லாரும் எல்லாத்தையும் சகிச்சுப்பாங்கன்னு ஒரு கேமை விளையாடணும்னு அந்த ஒரு கேமுக்காக இவ்வளவு கீழ்த்தனமான விஷயங்கள் ஒருத்தன் செஞ்சுக்கிட்டே போறான்னா உங்களால பிரஜின் எடுக்க முடியும், பிரவீன் எடுக்க முடியும், நல்லா விளையாடுற பல பிளேயர்ஸை வெளில எடுக்க முடியும், நினைச்ச பிளேயர்ஸை வந்து அதாவது ஒண்ணுமே பண்ணாத பிளேயர்ஸை உள்ள உட்கார வைக்க முடியும். இது எல்லாம் சாத்தியம்னா இந்த ஷோக்கு கமருதீனையும் பார்வதியும் எடுக்கிறது ரொம்ப சாத்தியம். அதை நீங்க பண்ணீங்கன்னா நிஜமா இந்த ஷோவோடைய என்ன பெரிய டைமென்ஷனுக்கு மாறும்னு எனக்கு சரியா சொல்ல தெரியாது. ஆனா உங்களுக்கு சாண்ட்ரா மாதிரியான ஒரு பிளேயரும் திவ்யா மாதிரியான ஒரு பிளேயரும் மிச்சம் இருக்கிற பிளேயர்ஸையும் ரொம்ப ஸ்ட்ராங்கா கொண்டு போலாம். இல்ல எங்களுக்கு சென்டிமெண்டல் டாஸ்க்ல வர்றதுக்கு தேவை, அதுக்கு இது தேவை, இதுக்கு அது தேவைன்னா கன்ஃபார்மா ஒரு முடிவுக்கு வந்துருங்க. ரம்யா ஜோவை ரீடைன் பண்ணுங்க, கமருதீனை வெளில அனுப்பிடுங்க. பரவாயில்ல, நாங்க ரம்யா ஜோவே எடுத்துக்கிறோம் எங்க உதவிக்காக.
எனக்கு தான் அது பிரச்சனை, உங்களுக்கு பிரச்சனை இல்லை.